வெளிச்சம் வெளியில் பிறப்பதற்கு முன் உள் இருள் கலைந்துவிட வேண்டிய காலம் என்பதால் மாணிக்கவாசகர் திருப்பள்ளியெழுச்சி மூலமாக மனித உயிரை அறிவிலிருந்து அனுபவத்திற்கும் பக்தியிலிருந்து ஞானத்திற்கும் அழைத்து செல்கிறார். திருப்பள்ளியெழுச்சி பாடல் இறைவனை வெளியில் தேட சொல்லவில்லை, மாறாக அது நமது எண்ண ஓட்டத்தின் ஆழத்திற்குள் இறைவன் உறைந்திருக்கின்றான் என்பதை உணர்த்துகிறது. ஒவ்வொரு பாசுரமும் வாக்கியங்களின் கூட்டம் அல்ல, அவை மனிதனின் தலைகணத்தை கரைத்து உயிர் தன்னை இழக்க செய்து இறையோடு ஒன்றாக்கும் அனுபவ குறிப்புகள். இங்கு பக்தி என்பது பயத்தால் பிறப்பது அல்ல, அது அறிந்த பின்பும் மலரும் அன்பு. திருப்பள்ளி எழுச்சியின் தத்துவம் உலகத்தை மறுப்பதல்ல, உலகில் சிக்காமல் இருப்பதை கற்றுத் தருகிறது. செயலில் இருந்து விடுபட சொல்லாது, மாறாக செயலின் கர்த்தாவாக எண்ணத்தை மெல்ல விலக்க சொல்கிறது. இந்த பகுதியில் திருப்பள்ளியெழுச்சி பாசுரங்கள் சடங்குகளின் எல்லைகளை தாண்டி ஆன்மீக அனுபவம், உள்மாற்றம் எனும் தளங்களில் விளக்கப்படுகின்றன. ஆகையால் இப்பாடலை கேட்பவன் ஒரு பார்வையாளர் அல்ல, அவன் ஒரு பயணி. ஒவ்வொரு வரியும் அவனை இன்னொரு படி உள்ளே அழைத்து செல்லும். பக்தி மௌனமாகி, மௌனம் ஞானமாகி, ஞானம் கருணையாக மலரும் அந்த நிலையை நோக்கிய இந்த ஆன்மீக பயணத்திற்கு உங்களை அழைக்கிறது திருப்பள்ளியெழுச்சி பாடல். வாருங்கள், இந்த இனிய பதிகத்தை கேட்டு வருவோம்.
பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லார் போகிலன் வரவிலன் என நினை போலவோ. பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லார் போகிலன் வரவிலன் என நினை போலவோ. கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லார் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லார் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. சீதங்குள் வயல் பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து சீதங்குள் வயல் தீரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ ஏ.
தற்போது நாம் காண இருப்பது திருப்பள்ளி எழுச்சி பாடலின் விளக்க உரை. திருப்பள்ளி எழுச்சி என்பது பக்தியின் மொழியில் பேசும் அத்வைத தத்துவம். இது இறைவனை பிரித்து பார்க்கும் வழிபாட்டை தாண்டி இறையும் உயிரும் வேறல்ல என்ற அனுபவத்தை மனித உள்ளத்தில் மெதுவாக விதைக்கும் ஆன்மீக பாதை. மாணிக்கவாசகர் நாம் தேடும் சிவன் நம் தேடலாகவே இருக்கிறான் என்றும் உணர்த்தும் உள்மொழியாக திருப்பள்ளி எழுச்சியின் வழியே தெரிவிக்கிறார். அத்வைதம் சொல்வது இறை, உயிர், உலகம் எல்லாம் ஒரே பரம்பொருளின் வெளிப்பாடே என்பதாகும். இந்த தத்துவம் வாதமாக அல்ல, அனுபவமாகவே திருவெம்பாவையில் வெளிப்படுகிறது. திருப்பள்ளி எழுச்சியின் விளக்கம் என்பதே சிவனை பற்றி பேசுவதல்ல. மனிதன் தன்னை தானே உயர்வாக கருதுவதால் என்ன நிலையை அடைகிறான், அது எப்படி இறை உணர்வை மறைக்கிறது, அதை எப்படி சரி செய்ய இயலும் என்பதையே விரிவாக சொல்லும் வழிமுறை. ஒவ்வொரு பாசுரமும் அகத்தை சுத்திகரிக்கும் ஒரு படி. இங்கே பக்தி என்பது ஒரு வழிபாட்டு உணர்வு மட்டுமல்ல, அது இருமையை மெல்ல கலைக்கும் கருணை நிலை. அத்வைதத்தில் மோட்சம் என்பது எங்கோ அடைய வேண்டிய நிலை அல்ல, அது எப்போதும் இருந்து வரும் உண்மையை மயக்கத்தினால் அறியாமல் இருக்கும் நிலையை விளக்கும் தருணம். இந்த விளக்கங்கள் பாசுரங்களில் சொற்பொழிவை தாண்டி உள்ளத்தின் இயக்கங்களை புரிய வைக்கும். மேலும் ஆன்மீக சொற்பொழிவாளர் இன்றைய பாடல் குறித்து தெளிவாக நல்ல தமிழில் எளிய உரைநடையில் சிறப்பாக விவரிக்கிறார். வாருங்கள், அதனை கேட்டு வருவோம்.
வணக்கம். மாணிக்கவாசக பெருமானின் பதம் பணிந்து சிவபெருமானுடைய கருணையை போற்றி திருப்பள்ளி எழுச்சியின் ஐந்தாம் பாடலுக்குள் இன்று நாம் புகுகிறோம்.
பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன்வந்து ஏதங்கள் அறுத்தெமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. குளிர்ச்சியான வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே உறையும் எம்பெருமானே. திருப்பெருந்துறையினுடைய எழில் கொஞ்சும் இயற்கை அழகினை அருமையாக இந்த பாடலிலே நமக்கு மாணிக்கவாசகர் காட்டுகிறார். வளம் நிறைந்த பகுதி திருப்பெருந்துறை எனும் செய்தியை நமக்கு சொல்லி அங்கே உறையும் அரசே என்று சிவபெருமானை விளிக்கிறார். சிவபுராணத்திலே சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி என்பார். இங்கே பெருந்துறை அரசே என்று சிவபெருமானை மன்னா என்று அழைக்கிறார். மாணிக்கவாசகருக்கும் திருப்பெருந்துறைக்கும் மகத்துவம் வாய்ந்த தொடர்பு இருக்கிறது. வாதவூரடிகளான மாணிக்கவாசகரை பெருமான் குரு வடிவிலே ஆட்கொண்டு அவரை மாணிக்க வாசகர் ஆக்கிய திருத்தலம் திருப்பெருந்துறை. திருவாசகத்தின் ஐம்பத்தி ஓரு பகுதிகளில் இருபது பகுதிகளை திருப்பெருந்துறை திருத்தலத்தில்தான் மாணிக்கவாசகப் பெருமான் இயற்றி அருளியிருக்கிறார். அத்தகைய திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, நீ பள்ளி எழுவதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். அப்பா, நீ ஐம்பெரும் பூதங்களில் நிறைந்தவன் என்றும் போக்கிலன் வரவிலன் என்றும் புலவர்களும் ஞானியர்களும் சொல்ல நாங்கள் கேட்டிருக்கிறோம். பஞ்ச பூதங்களிலே நிறைந்தவன் சிவபெருமான். நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம் ஆகிய வெளி, காற்று ஆகிய ஐம்பெரும் பூதங்களிலும் நிறைந்திருப்பவன் சிவபெருமான். நாமோ அவன் அப்படி நிறைந்திருக்கக்கூடிய அந்த தன்மையை இங்கே நாம் பஞ்சபூத திருத்தலங்கள் என்று கூட கொண்டாடுகிறோம். திருக்கோயில்கள் ஐந்தை பஞ்சபூத திருத்தலங்களாக நாம் போற்றுகிறோம். நிலத்திற்குரிய திருத்தலமாக காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலை காண்கிறோம். நீருக்குரிய திருக்கோயிலாக திருச்சிராப்பள்ளி திரு ஆனைக்கா ஜம்புலிங்கேஸ்வரர் திருக்கோயிலை நாம் கொள்கிறோம். நெருப்புக்குரிய திருத்தலமாக பெருமான் தீப்பிழம்பாக நின்ற திரு அண்ணாமலையை நாம் போற்றுகிறோம். வெளிக்குரிய திருத்தலமாக அம்பரம் என்றே பெயர் கொண்ட சிதம்பரத்தை, திருத்தில்லையை நாம் வழிபடுகிறோம். காற்றுக்குரிய திருத்தலமாக திருக்காளத்தி திருத்தலத்தை நாம் போற்றுகிறோம். இப்படி பஞ்சபூதங்களிலே நிறைந்தவன் சிவபெருமான். போக்கிலன் வரவிலன், அதாவது வரது போறது, பிறப்பு இறப்பு என்பதே அவனுக்கு கிடையாது. பிறப்பிறப்பில்லா பெரியோன் சிவபெருமான். இந்த பிரபஞ்சமே அழியக்கூடிய ஊழிக்காலத்திலும் பேரிருள் சூழ்ந்து அனைத்தும் அழிந்து போகும் ஊழிக்காலத்திலும் கூட சிவபெருமான் மட்டும் அழியாமல் நிலைத்து தனித்து நிற்பான். இதை மாணிக்கவாசகரே சொல்வார் திருவெம்பாவையிலே, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழைப்பங்காளனையே பாடேலோரெம்பாவாய் என்று சொல்வார். அப்படி அழியாமல் நிலை பெற்று நிற்பவன் சிவபெருமான் அப்படிங்கிற உன்னுடைய இந்த குணங்களையெல்லாம் இயல்புகளையெல்லாம் புலவர்களும் மற்றும் ஞானியரும் சொல்லி நாங்க கேட்டிருக்கோம். ஆனா நேரடியாக உன்னை யாரும் கண்டிருப்பார்களா என்றால் அது அப்படி நாங்கள் கேள்விப்பட்டதும் இல்லை. உன்னை நேரடியாக யாரோ பார்த்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் கேள்விப்பட்டது கூட இல்லை அப்பா. நீ சிந்தனைக்கு எட்டாத, சிந்தனைக்கு அரிதானவன் அப்படின்னு ஒரு சொற்றொடரை மாணிக்கவாசகர் இந்த பாடலிலே பயன்படுத்துகிறார். சிந்தனைக்கு அரிதானவன், சிந்தனைக்கும் எட்டாதவன், கற்பனைக்கும் எட்டாத அற்புதன் சிவபெருமான் எனும் கருத்தை சொல்கிறார். சிவபெருமான் மூன்று நிலைகளிலே அருள் பாலிக்கிறார். உருவம், அருவம், அரு உருவம். உருவ நிலையிலே பல உருவ பல வடிவங்களிலே நமக்கு அவர் அருள் பாலிக்கிறார். நடராஜமூர்த்தம், தட்சிணாமூர்த்தி எனும் தென்முக கடவுளாக குருவடிவிலே அருள் பாலிக்கிறார். பிக்ஷாடனாராக அவரை நாம் காண்கிறோம். உமையொரு பாகராக அர்த்தநாரீஸ்வரராக காண்கிறோம். இப்படி எத்தனையோ வடிவங்கள். அருவ நிலையிலும் சிவபெருமான் நமக்கு அருள் பாலிக்கிறார். அருவ நிலையிலே அவர் இந்த பிரபஞ்சம் எங்கும் நீக்கமர நிறைந்தவர், பஞ்ச பூதங்களிலும் கலந்துரைபவர். அதனால கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் நாமளே நம்ம வாழ்க்கையில நிச்சயமா உணர்ந்திருப்போம்.
நமக்கு ஒரு ஒரு கஷ்டம், நம்ம ஒரு வேண்டுதல் செய்யும் பொழுது கண்ணுக்கு நேர அவர் தெரிய மாட்டார். ஆனால் தோன்றா துணையாக இருந்து அந்த பெருமானுடைய அருள் நம்மை காப்பதை நாமே உணர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். அப்படி தோன்றா துணையாக இருப்பவன் அருவ நிலையில பெருமானை உணர முடியுமா என்று கேட்டால் முடியும் என்று திருமூலர் சொல்கிறார். முகத்தினிற்கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தினிற்கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். முகத்துல இருக்கிற இந்த ரெண்டு கண்ணை வச்சுக்கிட்டு எனக்கு தெரியல தெரியலன்னா எப்படிப்பா தெரியும்? உள்ள இருக்கக்கூடிய அகக்கண் மூலமாக பெருமானை நீ உணர வேண்டும். அது எப்படி சாத்தியம்? அவனுடைய பக்தியிலே நீ திளைக்க வேண்டும், அவனுடைய சிந்தனையிலேயே நீ தோய்ந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தவ யோகியருக்கு ஞானியருக்கு அது சாத்தியம். உனக்கும் சாத்தியம்தான். என்ன, அவனையே உன் சிந்தையிலே சித்தமெல்லாம் சிவமயமாகும் பொழுது நிச்சயமாக அந்த அருவ நிலையையும் உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். அரு உருவம் என்பது அற்புதமான ஒரு தத்துவம். நினைச்சு பார்க்க முடியுமா நம்மளால? உருவம்னா சரி வடிவம் புரிஞ்சுக்கலாம், அருவம்னா எந்த வடிவமும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அரு உருவத்திற்கு ஒரு குறியீடு, அதுதான் சிவலிங்கம். என்ன அற்புதம் அது! அந்த அரு உருவ சிவலிங்க வடிவில்தான் பெருமான் பெரும்பாலான திருக்கோயில்களிலே நமக்கு அருள் புரிகிறார். இப்படி சிந்தனைக்கு அரிதானவன் என்ற ஒரு செய்தியின் மூலம் பெருமானுடைய இந்த மூன்று நிலைகள் குறித்து நாம் சிந்திப்பதற்குரிய வாய்ப்பை மாணிக்கவாசக பெருமான் இங்கே நமக்கு நல்கி இருக்கிறார். இப்படி பெருமானே, உன்னை உன்னுடைய ஒப்பற்ற பெருமைகளையெல்லாம் கேட்டறிந்திருக்கிறோம். உன்னை பார்த்தவங்க யாரும் இருப்பதாக நாங்கள் கேள்வியுற்றதும் இல்லை. ஆனால் உன் அடியார்களுக்காக நீ இறங்குபவன், அவர்களுக்கு கண்முன்னே தோன்றி அவர்களை ஆட்கொண்டு அவர்களுடைய துன்பங்களையெல்லாம் போக்கி அவர்களுக்கு அருள்பவன் என்று எங்களுக்கு தெரியும் அப்பா. அதனால் உன் அடியவர்களான நாங்கள் உன் முன்னே கைகூப்பி உன்னுடைய கண் மலர் விரியாதா, எங்கள் மீது உன்னுடைய கடைக்கண் பார்வை படாதா என்று ஏங்கி காத்திருக்கிறோம். நீ கண் மலர்ந்தருள்வாய், துயில் எழுந்தருள்வாய் என்று அற்புதமாக இந்த ஐந்தாம் பாடலிலே மாணிக்கவாசகப் பெருமான் வேண்டுகிறார்.
இன்றைய அருள் தரும் மார்கழி நிகழ்ச்சியில் பக்தியின் இனிய மொழியாக கோதை நாச்சியார் அருளிய thiruppavai மற்றும் ஞானத்தின் ஒலியாக மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி என இரண்டும் நம் உள்ளத்தை தொட்டன.
thiruppavai உறங்கி கிடக்கும் மனங்களை அன்போடு எழுப்பி இறைவனை நோக்கி ஒன்றிணைந்து நடக்க அழைத்தது என்றால் திருப்பள்ளி எழுச்சி அந்த பயணத்தின் ஆழத்தை நமக்குள் காட்டியது. நான் என்னும் சுவரை மெதுவாக கரைத்து உள்ளே ஒளி பிறக்க செய்தது. ஒரு பாடல் பக்தியை விதைத்தால் மற்றொரு பாடல் ஞானத்தை வளர்த்தது. இரண்டும் இணைந்து வழிபாடு ஒரு சடங்காக அல்ல, வாழ்வாக மாற வேண்டும் என்ற செய்தியை நமக்கு தந்தன. இன்றைய பாசுரங்களின் விளக்கங்கள் கேட்பதற்காக மட்டுமல்ல, நாளைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கான உள் நினைவூட்டல்களாக அமைந்தன. மார்கழியின் இந்த நாள் நமக்கு தெரிவிக்கும் உண்மை என்னவெனில், பக்தி வெளியில் தொடங்கினாலும் ஞானம் உள்ளே நிறைவு பெறுகிறது. இந்த ஆன்மீக உணர்வோடு இன்றைய நிகழ்ச்சியை இங்கு நிறைவு செய்கிறோம். நாளை மற்றொரு பாசுரம், புதியதொரு வெளிச்சம், மற்றொரு உள்பயணம். அதுவரை இறையருள் உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்திருக்கட்டும். நன்றி, வணக்கம்.